வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம மேலூர் மாடு சந்தையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாடு காளை எல்லாமே எடுத்திருக்கேன். பசு மாடு எல்லாமே எடுத்திருக்கேன். சில பேர் கேட்டாங்க, என்னென்ன காளைக்கு மட்டும் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, பசு மாடெலாம் எடுத்து போட மாட்டேன்றீங்கன்னாங்க. அதுக்காண்டி பசு மாடுமே நிறையா எடுத்து போட்டிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நிறையா இருப்பீங்க, அவங்க பூராமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஒரு வீடியோ ஒன்று வரும். ச புதன்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு வீடியோ ஒன்று வரும். ரெண்டு வீடியோ வரும். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எல்லாமே சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்து போடுறத பார்த்துக்கிட்டே இருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாடு கண்டு எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் வர்றோம். நல்ல மாடு, வளர்த்து மாடு இதுகளை கூட வந்திருக்கு. வளர்த்து மாடு கூட நல்ல மாடாக வந்திருக்கு. இன்னும் விலைவாசி சொல்லலை. அவங்க சொன்னாங்கன்னா யாருக்கு மா வடை மாடு தேவைன்னா சொல்லுங்கள். நல்ல மாடு. அதுவுமே நீங்கள் நம்ம இதில் நம்ம நம்பரை பார்த்துட்டு ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்கள் ஊர் உங்கள் பேர் எல்லாமே போட்டு விடுங்க. அதில் நான் போட்டு விட்றேன், கேட்டு சொல்லுங்கள். இந்த பாருங்க, ஃபுல்லாக நாட்டு மாடு. நிறைய பேர் கேட்டாங்க, நாட்டு மாடை போட மாட்டேன்றீங்க, பசு மாடை பூரா எடுத்து போடுங்க அப்படின்னாங்க. அதுக்காண்டியே எடுத்து போட்டோம். யாரிமெல்லாம் நல்லா நல்லா செம்புத்து சூப்பராக இருக்குது. நல்லா கண்ணெலாம் எடுத்தால் அருமையாக இருக்கும். நல்லா பெருவெட்டு ஓரளவுக்கு நல்லாவும் இருக்குங்க. அந்த மாதிரி தான் மாடு பூரா வருது. வர்ற மாடை பூராமே நம்ம எடுத்து போட்டிருக்கோம். நல்லா சூடு போட்டிருக்காங்க வரும் பாவம். நல்லா வண்டியில் ஓடி இருக்கும். நல்லா பெருவெட்டு தான் மாடு பூராமே. இந்த கொம்பு உடஞ்சி வச்சு பாவம். இதுக்கு என்ன பிரச்சனை தெரியல, பாவம் எப்படியோ உடஞ்சி வச்சு. இதெல்லாம் கொஞ்சம் வயசு கூடிடுச்சு மாடு, கொஞ்சம் இதாகிடுச்சு மாடு ஓரளவுக்கு பூராமே. வந்த மாடு பூராமே ஓரளவுக்கு ஒரு எப்படி போனாலும் ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் நல்ல மாடு வந்துருந்துச்சு. நல்லா நல்லா கொம்படி ஓரளவுக்கு நல்லா தரமாக இருந்துருந்துச்சு. அது மாதிரி மாடு ஃபுல்லாக வருது. நம்மளும் ஃபுல்லாக வாரம் வாரம் சந்தையில் ஃபுல்லாக எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் நாட்டு மாடு நல்ல மாடு தான். வயசு இதாக இருக்கும். நம்ம அதோட இன்னும் வளர்த்தாலும் ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு நல்லா போட்டு வளர்க்கலாம். நல்ல மாடு தான். இந்த இதெல்லாம் நல்லா பெருவெட்டு கிராஸ் தான். அரை தும்முலாக தான் வரும். கண்டு பிறந்தாலும் நல்லா தும்முலாக நல்லா கொம்படியாக வரும். இது பூரா சும்மா குட்டை குட்டையாக இருக்கும். மாடு வளராது, கொம்பும் வளராது, அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. மாடு எடுத்தோம்னா நல்லா பெருவெட்டு வரணும். அப்போ தான் ஒரு இதாக இருக்கும். மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, ரெண்டு பல்லு நாலு பல்லு எடுக்கணும். நல்லா பெருவெட்டாக பார்த்து எடுத்தோம்னா அது வளர வளர நம்மளுக்கும் ஒரு அமௌண்ட்டு கூட்டிக்கிட்டே தான் வரும், குறையாது என்றைக்குமே. நம்ம பெரிய மாடாக எடுக்கிறோம், எடுத்துட்டு அதோட ரேட் வந்து கூடாது. நாலு பல்லு அந்த ரேஞ்சில் எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக மாடுகளும் எந்திரிக்க எந்திரிக்க அந்த மாதிரியே கூட்டிக்கிட்டே வருங்க. மதிப்பும் கூடும். அதோட அவ்வளோ வாங்கினே எனக்கு இவ்வளோ நட்டம்ட்டு அந்த பேச்சு வராது. இந்த நாட்டு மாடு பூரா கிடக்கு பாருங்க.
இந்த மர மாடு இது பூரா ஒரே செட்டு அப்படியே கிடந்துச்சு. மாடு மீடியமான இந்த ரொம்ப ரொம்ப வளர்த்திலாம் இல்லை மாடு, கட்டகை மாடு கதை. இந்த மரக்கன்றுலாம் நல்லா தும்முல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இங்கிட்டு பூரா பூராமே இந்த இந்த அந்த பூராமே இந்த மாதிரி கட்டாயிட்டு நிறையா வந்துருந்துச்சு. கட்டை கட்டையாக பெரிய மாடு பூராமே உள்ளே, நல்ல மாடு பூராமே உள்ளே கிடந்துச்சு. அப்புறம் போன வாரம் போன வாரம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதையும் எடுத்து போட்டிருக்கேன். எப்பயுமே நம்ம எல்லாத்துலேயுமே எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த கடைக்கு பாருங்கள் மாடு பூரா மாடு பூராமே இந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்குங்க. எல்லா மாடுமே நல்ல மாடு கதை. நல்லா கும்படி நல்லா இருக்குது மாடு. நல்லா வளையல் இந்த அங்கிட்டு கிடக்குற பாருங்கள், அதெல்லாம் நல்லா சவுக்கு மாதிரி இருக்குது. அதெல்லாம் காயடிச்சு ஓட முன்னாடி ஓட்டியிருந்தா கூட ரேஸு இதுகளுக்கு நல்லா போயிருக்கும். மாடு நல்லா நல்லா நல்ல மாடு. என்னன்னு தெரிலப்பா, அவங்க கொடுத்துட்டாங்க. இந்த இங்கிட்டு பூரா கிடக்கு பாருங்க. இந்த இதுவுமே மாடு பாருங்க, நல்லா கொம்படி நல்லா இருக்குது மாடு. இந்த இதுகெல்லாம் அவ்வளோ எந்திரிக்காது, கட்டட்டின்னு தான் இருக்குங்க. பூராமே மாடு பூராமே பாருங்கள். அது கொஞ்சம் கொம்பு கொஞ்சம் ஒரு கொம்பு ஏந்தி ஒரு கொம்பு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. இந்த மரக்காலை அச்சான காலை நல்லா நல்லா இருக்குது பார்க்க பார்க்கவே நல்லா லட்சணமாக இருக்குது. நல்ல மாடு, மாடு சூப்பர் மாடு. கலர் தான் கொஞ்சம் அழுக்கடித்த மாதிரி இருக்குது, மிச்சப்படியாக நல்லா இருக்குங்க. இல்லை நல்லா சுத்த வெள்ளையில் அப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்துங்க. சாம்பை மரம் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கும். என்ன பண்ணுறது, நல்ல மாடாக இருந்தாலும் தான் வந்துருச்சு. நல்லா கலர் நல்லா அருமையாக இருக்குது பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த ஒரு மாடு என்னன்னு தெரியலை. இந்த இதெல்லாம் ஏறுவாரில் சூப்பராக இருக்குது பாருங்க மாடு. நல்லா அளவு தும்முலாம் நல்லா இருக்குது. தெரியல இந்த இது தும்முல் சி சாஞ்சிருச்சு. மற்றபடியாக மாடு கொம்பு கொம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வயசு கூடிருச்சு, அதே மாடு தும்முலாம் இதாகிடுச்சு. நல்லா வெள்ளையாக இருந்திருக்கும் மாடு, நிறமே அழுக்கு நிறமாக மாறி போச்சு. ரத்தம் குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் மாடு கண்டு தேவைப்பட்டால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் வர்றோம். அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாடு விற்கணும் அப்படின்றாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து சும்மா குந்தாங்கூராக போட்டு விட்றீங்க, அறுபது எழுபதுன்றீங்க. சாதாரண மாட்டை கூட ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கிற மாட்டை கூட அறுபது ரூபா ஐம்பது ரூபான்னு போட்டால் எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? யார் கேட்பா? நம்ம குரூப்பில் போட்டாலுமே யாரும் கேட்குறதில்ல. அப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் என்னப்பா விலை பூரா அதிகமாகவே போடுற அப்படின்ற மாதிரி நம்மளை கேட்குறாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பேருமே கரெக்டான ரேட்டை போட்டு போடுங்க. விளையாட்டு மாடாக இருந்தால் அது ஒரு ரேட்டு கூடத்தேன். ஆனால் நீங்கள் சாதாரண மாட்டை கூட அறுபது எழுபதுன்னு போடுறீங்க, பொசுக்குன்னு தவிட்டு போகிற. அதெல்லாம் நூறு மாடு வருது சந்தையில். போக்கு மாடெலாம் ஏகப்பட்ட மாடு எடுக்கலாம், அழகழகாக எடுக்கலாம். நமக்கு எடைக்கு தானே ரேட்டுக்கு எடுக்க போகிறோம். அதனால் சொல்கிறவங்க பார்த்து சொல்லுங்கள். உங்கள் மாடு வளர்ப்பு போகணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். போக்கு மாடெலாம் நூறு மாடு வரும். வார வாரம் சந்தையில் எடுத்துகிட்டு போகலாம், எம்புட்டு மாடாக எடுத்துகிட்டு போகலாம். அதனால் தெரிஞ்சுக்கோங்க. கடைசியாக கொண்டு போய் சந்தையில் தான் விற்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மாடு உங்கள் கையில் இருக்கும்போது வளர்ப்பு போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. ஆமாம். இங்கே ரெண்டாவது அந்த மா மாடுகளை பூராமே பார்த்தீங்கன்னா விற்கிற விற்றுப்புட்டு அப்புறம் நம்ம மாடு அங்கே சந்தைக்கு வந்துடுச்சு அப்படின்றீங்க. சந்தைக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் க சாகும் வரைக்கும் அந்த மாடை போட்டு வளர்த்துக்கோங்க. கடைசியாக வீடியோ பார்த்துப்புட்டு மாடு அங்கே வந்துருச்சு இங்கே வந்துருச்சுன்றீங்க. அங்கே எங்களுக்கு ஒரே ப ஒரே பஞ்சாயத்தாக இருக்குது. மாடை மாடை விற்றானோட சண்டை வர்றீங்க. நம்ம தான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்கிறோம்ல, பார்த்து வைங்க, நல்லா வளர்ப்புக்காரெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக கூட கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதை கேட்க மாட்டேன்றீங்க. கேட்காம கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் வ வியாபாரத்தை கொடுத்துட்றீங்க. வியாபாரி நம்ம நம்மளை ஏமாற்றி விடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இது அப்படின்னா வளர்ப்பு தேன்னு வாங்கிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு இதில் அவுத்து பார்ப்பாங்க. சில பேர் வந்து அவுத்து பார்த்துட்டு விற்பாங்க, சில பேர்லாம் அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் அவங்கள நம்புறது வேஸ்ட்டு. வளர்ப்புக்காரெல்லாம் பார்த்து கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிட்டு போங்க. எங்கே வளர்ப்புக்காரெல்லாம் நம்ம நம்மளாம் கூப்பிட்டு போகிறோம், கூப்பிட்டு போனால் குறைக்கவே மாட்டேன்றீங்க. ஆயிரம் ரெண்டாயிரத்தில் பெரிய இதாக இருக்குது கடைசியாண்டுக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பேரும் பார்த்து அனுசரித்து கொடுத்து ஓட்டு போங்க. நன்றி.